Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி இருபத்தி மூணு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாவுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க முடிவு பண்ணியிருந்தாங்களே, வீட்டில் இருக்கவங்களாம் முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து காவியா நோ சொன்னாங்காட்டி நானே பேசி சமாதானம் வாங்கி தரேன், சம்மதம் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள சமாதானம் பண்ணி எப்படியாவது ஓகே சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு சொல்லியிருந்தால, பார்வதி சொன்ன மாதிரியே வந்து அவள் வந்து சமாதானம் பண்ணிட்டா. எப்படியோ காவியாவை ஓகே அப்படிங்கிற மாதிரி காம் டவுன் ஆகி அவள் வந்து சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படிங்கிறது தான். அதை வந்து எப்படியாவது வந்து நிறுத்திடணும், அந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படிங்கிறதா பேசிகிட்டு இருக்கிறா. அதுக்கு கூப்பிட்டு அர்ஜுனை கூப்பிட்டு, நீங்கள் இந்த விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் பார்வதியை மறந்துட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் அதே மாதிரி தான் என்னோடய ஹஸ்பண்டை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறனால இன்னொரு கல்யாணம் என்னால் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக வந்து அவங்க இருக்கிறாங்க. ஓகே அப்படின்னு விட்டுறலாம், இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் விஸ்வநாதன்லாம் வந்து நம்ம வீட்டு பொண்ணு அவ, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி வந்து எப்படி வந்து நம்ம வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைப்போமோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது, கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னா ஆகாது அப்படிங்கிறது தான். அர்ஜுனோட தான் கல்யாணம் ஆகும், ஒன்று இன்னொரு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இப்போ அந்த மாப்பிள்ளைக்கே கால் பண்ணி பேசு அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன்கிட்ட சொல்ல, அர்ஜுனும் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு, அதாவது ஒரு ஒரு பையன் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்களே, ராஜு அப்படின்னு ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் கூட வந்து அந்த புள்ள வச்சுக்கிட்டு கல்யாணம் ஆகி இறந்துருச்சு அவங்க ஒய்ஃபு, ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல ருக்கு பாட்டி. ஸோ அந்த பையனுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. சரி நானுமே வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டான் அப்படின்னு இருக்க, இந்த சைடு காவியா வேற இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேர் தனியாக பேசுறதை பார்த்துட்டு வந்து பல்லவி வந்து என்ன பேசுகிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப திரும்ப வந்து அடி வாங்கினாலும் நேற்று காவியா போட்டு அடித்தா அதையும் மீறி மறுபடியும் போய் அவர்கிட்ட வந்து நாங்கள் ஸ்வீட் சாப்பிடுங்க, கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்களாமே, சூப்பருங்க, இந்த வீட்டுக்கு வந்தீங்க, யாருன்னே எல்லாமே யாருன்னே தெரியாமல் வெளியாளாக வந்தீங்க உங்கள் பொண்ணுக்காக, இந்த வீட்டில் எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, சூப்பருங்க போங்க, நல்ல ஜாக் ஸ்பாட்டாக அடிச்சதுக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வெறுப்பேற்றிட்டு இருக்கிறா. நீங்கள் என்னங்க கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சந்தோஷமாக இருக்காம நீங்கள் என்னமோ சோகமாக இருக்கிறீங்க, ஒருவேளை நீங்களும் அர்ஜுனும் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் ஏய் மறுபடியும் அதை பற்றி பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் எவ்வளோ சொன்னாலும் வந்து எப்படி ட்ரிகர் பண்ணலாம், என்ன மேட்ரு அப்படிங்கிறத வந்து இந்த குடும்பத்தில் இந்த குடும்பத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பல்லவி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா. ஸோ அவள் வந்து நீங்கள் அங்கேருந்து போயிரு, இல்லைன்னா வெறுப்பாயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் அவள் போகிறா அப்படின்ட்டு இருக்க, சரி இங்கே வேலை முடிஞ்சிச்சு அடுத்து எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து எங்கே எங்கேன்னே தேடிட்டு இருப்பா போல். பார்வதிகிட்ட போய் கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருந்தவளை அவட்ட போய் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறா.
ஏங்க இந்த தோசை ஒன்று சுடுவீங்கல்ல பொடியெல்லாம் போட்டு, அதில் கொஞ்சம் கீ போட்டு மொறு மொறுன்னு ஒரு தோசை சுட்டு தரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இந்த நம்ம எவ்வளோதான் வந்து வீட்டில் டேஸ்ட்டாக சமைச்சாலும் வீட்டில் இருக்க ஆம்பளைங்களுக்குலாம் வெளியே இருக்கிற வெளி சாப்பாடு தான் பிடிக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி வந்து இன்டெரக்டாக வந்து வேற ஒரு பொண்ணை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி, நம்ம அதை என்ன தான் பொண்டாட்டி அழகாக இருந்தாலும் வேற ஒரு பொண்ணை தான் பிடிக்கும் புருஷங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இன்டெரக்டாக தோசையை வச்சு பேசிகிட்டு இருக்கிறா. அப்படிலாம் இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு நான் செய்கிறது தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இவ வந்து அதை டேரெக்டாக எடுத்துக்கிட்டு அவள் வந்து ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தாலும் வந்து அவள் மாற்றி மாற்றி ஏதோ பிரச்சனை பண்ண வரக்குமே பேசுகிற மாதிரி இருந்தது. அதை பார்வதி புரிஞ்சுக்கிட்டு, நீ வந்து ஏதோ பிரச்சனை பண்ணுறக்காக பேசுகிற மாதிரி இருக்குது, அப்படி பேசாத, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு ஒழுங்காக இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து இவ இன்டைரக்டாக பேச ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவள் வந்து அங்கேருந்து தோசை கல்லை வச்சு அடுப்பில் வச்சுருந்தால அதை ஆஃப் பண்ணிவிட்டு அங்கேருந்தே கிளம்பிட்டா. இருடி உனக்கு வச்சிருக்கேன் ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து பால் பல்லவி வந்து மனசில் யோசிச்சுட்டு இருக்கிறா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படிதான்ப்பா இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா ஓகேவாக இருந்தது, ஓகே நல்லா தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான்.